بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்தில் இங்கு ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஸ்வர்க்கத்திலே ஒன்று கூடச் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஆறாவது வசனத்திலே எடுத்து பேசுகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா, மக்கா எனும் இந்த ஊரை நீ பாதுகாப்பு மையமாக ஆக்குவாயாக, மேலும் இந்த ஊரில் வசிக்கக்கூடிய அல்லாஹுவை நம்பியிருக்கிற இறை நம்பிக்கையாளர்களுக்கு நீ கனிகளை வழங்குவாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை இறைவன் மேற்கோள் காட்டுகிறான். பொதுவாக ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி எதில் அடங்கியிருக்கும் என்று சொன்னால், அந்த தேசத்தினுடைய அந்த நாட்டினுடைய பாதுகாப்பை வைத்தும் அந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை வைத்தும் தான் ஒரு தேசத்தின் வளர்ச்சியை இன்றைக்கு கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அரசியல் செய்கிற யாராக இருந்தாலும், எந்த நாட்டின் தான் பிரதமராகவோ அதிபராகவோ பதவியேற்கிற அரசியல்வாதியாக இருக்கிற பட்சத்தில் அவர்கள் முன்வைக்கிற இரண்டு முக்கியமான செயல் திட்டங்கள் எதை சார்ந்து இருக்கும் என்று சொன்னால், நாட்டினுடைய வளர்ச்சியை சார்ந்து, நாட்டினுடைய பொருளாதாரத்தை சார்ந்து, நாட்டினுடைய பாதுகாப்பை மையப்படுத்தி தான் அவருடைய திட்டங்களை அவர்கள் முன்வைத்து அரசியல் செய்வார்கள். அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் இந்த டாப்பிக்கை தொடாமல் அவங்களால் அரசியல் செய்ய இயலாது. ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்பு முக்கியம், அதே அளவுக்கு தேசத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி முக்கியம். இந்த இரண்டு கோரிக்கையை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்துல கோரிக்கையாக பிரார்த்தனையாக கேட்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த ஊரை நீ பாதுகாப்பாக ஆக்குவாயாக, இந்த ஊரில் உள்ள மக்களுக்கு நீ கனிகளை கொடுப்பாயாக. கனிகள் என்றால் இயற்கை வளங்கள், அந்த ஊரினுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பொருளாதார வளர்ச்சிக்கு தேவைப்படுகிற கனி வர்க்கங்களை நீ கொடுப்பாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த இந்த பிரார்த்தனையை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய இறுதி இறை தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்க. முஸ்லிம்ல பார்க்கிறோம், ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யா allah, எங்களுக்கு இறையச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் மேலும் பொருளாதாரத்தில் தன்னிறைவையும் உன்னிடத்திலே வேண்டுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை நாம் பார்க்கிறோம். ஒரு தனி மனிதனுடைய பொருளாதாரம் மேம்படுகிறது என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் மேம்பட்டு விடும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனை என்னவாக இருந்திருக்கிறது? பொருளாதாரத்தில் என்னை தன்னிறைவாக ஆக்கிய அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஏராளமான அருள்களை தந்திருக்கிறான். அதில் மிக முக்கியமான ஒன்று இந்த பொருளாதாரம். ஏனென்றால் இந்த பொருளாதாரத்தை வைத்துத்தான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய இரண்டு கடமைகளை கூட நம்மளால் நிறைவேற்ற முடியும். ஜக்காத் என்கிற ஒரு கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் அவசியம். ஹஜ் என்கிற பயணத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் பொருளாதாரம் அவசியமாக இருக்கிறது. இதுவல்லாமல் நாம் தர்மம் செய்ய வேண்டும், அல்லாஹ்வினுடைய வழியிலே செலவு செய்ய வேண்டும் என்றால் பொருளாதாரம் அவசியமாகிறது. நான் திருமணம் முடிக்க வேண்டும், திருமணத்திற்கான மகர் தொகையை கொடுக்க வேண்டும் என்றால் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. நான் திருமணத்திற்கு பின்பு என் மனைவியையும் என் பிள்ளைகளையும் பராமரிக்க வேண்டும் என்றால் அதற்கு பொருளாதாரம் அவசியமானதாக இருக்கிறது. நான் என்னுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் புரிய வேண்டும் என்றால் அதற்கு பொருளாதாரம் அவசியமானதாக இருக்கிறது. நான் உடுத்துகிற ஆடை, நான் உண்ணுகிற உணவு, நான் குடிக்கிற தண்ணீர், இப்படி நான் வசிக்கிற வீடு, எல்லாவற்றுக்கும் பொருளாதாரம் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பொருளாதாரத்தை திரட்டக்கூடிய ஒரு வழிதான் வியாபாரம். வியாபாரத்தின் மூலமாகவோ அல்லது வியாபாரம் செய்கிறவரிடத்திலே பணிபுரிவதன் மூலமாகத்தான் நாம் இன்றைக்கு பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட வியாபாரத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான முறையிலே அனுமதி தந்திருக்கிறது. அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லுகிறான், இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில், உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வியாபாரத்தை அனுமதித்திருக்கிறான், வட்டியை தடை செய்து இருக்கிறான். வியாபாரம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அனுமதித்த ஒன்றாக இருக்கிறது. பிற மதங்களை போன்று அல்லாமல் நீங்கள் கடவுளை நெருங்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை தூரமாக்க வேண்டும். நீங்கள் கடவுளை நெருங்க வேண்டும் என்றால் நீங்கள் பொருளாதாரத்தை துறந்து விட வேண்டும். இந்த உலக ஆசைகளை எல்லாம் துறந்து விட வேண்டும் என்கிற கோட்பாடுகளை மற்ற மதங்கள் முன்வைக்கிற வேளையில் இஸ்லாமிய மார்க்கம் அதற்கு நேர் எதிராக நீங்கள் உங்களுடைய இறைவனை நெருங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய இறைவனை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் வியாபாரத்தின் மூலமாக, ஹலாலான வியாபாரத்தின் மூலமாக பொருளீட்டு தர்மம் செய்து ஜக்காத்து கொடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்து நீங்கள் இறைவனை நெருங்குங்கள் என்கிற தத்துவத்தை தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது.
அப்ப வியாபாரம் என்பது இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிற, ஆர்வமூட்டுகிற ஒரு செயலாக இருக்கிறது. அந்த வியாபாரத்தினுடைய அடிப்படையை allah ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல ஒரு செட்டப்பா ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அந்த அடிப்படையை நம்ம முதல்ல வழங்கணும். allah தான் வியாபாரத்திற்கான எல்லா நடைமுறைகளையும், எல்லா செயல்பாடுகளையும், எல்லா பேசிக் சிஸ்டத்தையும் allah தான் இங்க இந்த உலகத்துல ஏற்பாடு செஞ்சிருக்கிறான். எப்படி செஞ்சிருக்கிறான்? திருமறை குர்ஆன்ல பார்க்கிறோம். allah ஆறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்துல allah சொல்றான், நாம் தான் மலையை இறக்கினோம். மலையை இறக்கி அதன் மூலமாக அனைத்து வகையான தாவரங்களையும் வெளிப்படுத்தினோம். மேலும் அதில் பசுமையானவற்றை முளைக்கச் செய்து அவற்றிலிருந்து அடுக்கடுக்காக அமைந்திருக்கிற தானியங்களை வெளிப்படுத்துகிறோம். நாம் தாம் கனி வர்க்கங்களை வெளிப்படுத்துகிறோம். பல வகையான திராட்சைகளை வெளிப்படுத்துகிறோம். அதை கனிவதை நீங்கள் கவனியுங்கள், அதனுடைய பயனையும் நீங்கள் கவனியுங்கள். அல்லாஹுடைய அத்தாட்சிகள் அதில் இருக்கிறது. allah சொல்றான், நாம் தான் மழையை பொழிய செய்தோம், அதனூடாக பூமியிலே செடிகளை முளைக்க செய்தோம், அதிலே கனி வர்க்கங்களை பரவ செய்தோம். இன்றைக்கு உலகத்தில் நடைபெறுகிற வியாபாரம் எதை சார்ந்ததாக இருக்கிறது? எதை சுத்தி இன்றைக்கு பிசினஸ் நடைபெறுகிறது? மனிதர்களுடைய அத்தியாவசிய தேவை உணவாக இருக்கிறது. அந்த உணவுப் பொருட்களை சார்ந்துதான் இன்றைக்கு பிசினஸ் கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா தேசத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி எதை சார்ந்து இருக்கும் என்றால் அந்த தேசத்தில் இருக்கிற இயற்கை வளங்களை சார்ந்துதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இயற்கை வளங்களை நாம் படைத்தோம் என்கிறான் இறைவன். ஒரு மனிதருக்கு ஒரு நாட்டுல கனி வர்க்கங்கள் இருக்காது, உணவுப் பொருட்கள் உற்பத்தி ஆகாது. அப்ப என்ன செய்யறாங்க? எந்த தேசத்தில் எந்த நாட்டில் இருக்குதோ அங்கிருந்து என்ன செய்யறாங்க? இம்போர்ட் பண்றாங்க. அதிகமாக இருக்கிற நாடுகள் அதை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. உணவு என்பது பிசினஸ்னா அதை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதற்கு டிரான்ஸ்போர்ட் அங்க அவசியமாகுது. டிரான்ஸ்போர்ட் ஒரு பிசினஸா மாறுது. டிரான்ஸ்போர்ட் ஒரு பிசினஸ்னா அந்த டிரான்ஸ்போர்ட் எதன் வழியில செய்யறாங்க? வெஹிக்கிள் மூலமா செய்யறாங்க. வெஹிக்கிள் அங்க ஒரு பிசினஸா மாறுது. வெஹிக்கிள் ரன் ஆகணும்னா அதுக்கு ஃபியூல் எனர்ஜி தேவை. ஃபியூல், பெட்ரோல், டீசல், அது இன்றைக்கு வியாபாரமாக மாறுகிறது. வெஹிக்கிள் வேணும்னா அதை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு இண்டஸ்ட்ரீஸ் வேணும். இண்டஸ்ட்ரீஸ் அது வியாபாரமாக மாறுகிறது. தொழிற்சாலைகளில் வேலை பார்ப்பதற்கு பொறியாளர்கள், இன்ஜினியர் தேவைனா இன்ஜினியர்களை உருவாக்குற கல்விக்கூடங்கள் வியாபாரமாக மாறுகிறது. அப்ப எதை சார்ந்து இன்றைக்கு உலகத்தில் நடைபெறுகிற வியாபாரம் நடைபெறுகிறது என்று சொன்னால் இயற்கை வளங்களை சார்ந்துதான். அந்த இயற்கை வளத்தை நாம் தான் படைத்தோம் என்கிறான் இறைவன். அப்ப allah பிசினஸ் உடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை allah ஆல்ரெடி இங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறான். அதை நீங்க அழகான முறையில செய்யுங்கிற அறிவுரை தான் நமக்கு இறைவன் தருகிறான்.
மேலும் allah சொல்றான் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்தில், நாம் அனைத்தையும் ஜோடிகளாக படைத்திருக்கிறோம், கால்நடைகளை உங்களுக்காகத்தான் உண்டாக்கி இருக்கிறோம். இன்றைக்கு கால்நடைகள் சார்ந்த பிசினஸ் எவ்வளவு பீக்கில் இருக்கு, எவ்வளவு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடத்துறாங்க. மாட்டினுடைய இறைச்சிகளை, ஆட்டினுடைய இறைச்சிகளை, அதனுடைய தோள்களிலிருந்து எவ்வளவு பொருட்களை தயாரிக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அது சார்ந்தும் இன்றைக்கு உற்பத்திகள் நிறைய நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் allah தான் ஏற்படுத்தினான் என்பதாக திருமறை குரானில் இறைவன் எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். இது நிலம் சார்ந்த வளங்கள் என்றால் allah கடல் சார்ந்த வளத்தையும் பேசுகிறான். திருமறை குரான் பதினாறாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் allah சொல்லுகிறான், நீங்கள் கடலிலிருந்து புத்தம் புதிய இறைச்சிகளை உண்பதற்காக, அதிலிருந்து நீங்கள் அணிகிற ஆபரணங்களை தேடி எடுப்பதற்காக allah தான் உங்களுக்கு கடலை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். கடல்ல போய் முத்தெடுக்கிறாங்களே, அந்த கடலுக்குள்ள அந்த முத்தை வச்சது யாரு? என் இறைவன். கடல்ல மீன் பிடிக்க செல்லுகிறார்கள்ல, கடல் அவர்களுக்கு பயனளிக்குதுல, அந்த கடலை வசப்படுத்தி தந்தது யாரு? allah தான். இன்றைக்கு சீ ஃபுட்டுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுடைய லெவல் நம்ம பார்க்கிறோம். அது சார்ந்த இன்னைக்கு பிசினஸ் எவ்வளவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். allah அந்த வசனத்தை தொடர்ச்சியாக பேசுகிறான். கடலின் தண்ணீரை கிழித்து சென்று செல்லுகிற கப்பல்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லாஹுடைய அருளை நீங்கள் தேடி செல்வதற்காக அவன்தான் உங்களுக்கு இதை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான் என்கிற செய்தியை இறைவன் சொல்லுகிறான். கப்பல் எப்படி தண்ணியில செல்லுது, எப்படி கடல்ல செல்லுது? allah முப்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்றான், கப்பல் என் இறைவனின் உத்தரவதினால்தான் கடலில் செல்வதாகவும் அவனுடைய அருளை நீங்கள் தேடுவதற்காக கப்பல் கடலில் பயணம் செல்வதற்காக நாம் தாம் காற்றை அனுப்புகிறோம் என்கிற செய்தியை இறைவன் திருமறை குரானிலே பேசுகிறான். அதே போன்று ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் allah சொல்லுகிறான், நாம் தாம் இரும்பை இறக்கினோம், அதில் உறுதியையும் அதில் மனிதர்கள் பயனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை இறைவன் திருமறையிலே எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி மூன்றாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், நீங்கள் அமைதி பெறுவதற்காகவும் இறைவனுடைய அருளை இந்த உலகத்தில் தேடுவதற்காகவும் இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும் நாம் தாம் இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்கிறோம். பகல்ல நீங்க அல்லாஹ்வுடைய அருளை தேடி செல்லுகிறீர்கள், டயர்டாயிடுறீங்க. இரவுல ரெஸ்ட் எடுப்பதற்காக நாம் தான் பகலையும் இரவையும் மாறி மாறி ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பதாக இறைவன் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப இப்படியான பிசினஸுக்கு தேவையான எல்லா பேசிக் செட்டப்பையும் இறைவன் இந்த உலகத்துல ஏற்படுத்தி வைத்துவிட்டு சொல்லுகிறான், வியாபாரம் உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
allah எது ஹலால் எது ஹராம் என்பதை ரொம்ப தெளிவா நமக்கு சொல்லிட்டான். அதுல நம்ம எல்லாரும் ஓரளவுக்கு அறிவுடையவர்களாக இருக்கிறோம். எந்த வியாபாரம் ஹலாலு, எந்த வியாபாரம் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுல நம்ம கொஞ்சம் நாலேஜபிளான ஆட்களா தான் இருக்கிறோம். இன்றைக்கு எல்லாரும் வியாபாரிகள் இருக்கிறோம்ல, எல்லாம் ஹலாலான பிசினஸ் தானே செய்யறோம். ஆனால் அதில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில சட்ட திட்டங்களை, சில நுணுக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஹலாலான பிசினஸ் தான், ஆனால் அதில் செய்யக்கூடிய சில செயல்பாடுகளை இறைவனும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு அழகான முறையில கற்றுத்தராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த பொருளாதாரம் என்பது ரொம்ப பசுமையானதும் இனிமையானதாகவும் இருக்கும். யார் அதை நல்ல எண்ணத்தோடு பெறுகிறாரோ அவருக்கு அது அல்லாஹ்வுடைய பரக்கத் அந்த பொருளாதாரத்திலே வழங்கப்படும். யார் பேராசையோடு எனக்கு தான் எல்லாம் எனக்கு தான் எல்லாம் என்கிற எண்ணத்தோடு பொருளாதாரத்தை பெறுகிறாரோ அவருக்கு அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத் ஒருபோதும் கிடைக்காது. அவர் சாப்பிட்ட பின்பும் வயிறு நிரம்பாதவரை போன்றவர் ஆவார். அப்ப பொருளாதாரத்தை முதலாவதாக திரட்ட வேண்டும் என்றால், ஒரு வியாபாரத்தில் நாம் ஈடுபடுகிறோம் என்றால் அதுல முதல்ல நல்ல எண்ணம் இருக்கணும். இந்த பொருளாதாரத்தை நான் எதற்காக திரட்டுறேன்? allah சொன்ன கட்டளைப்படி நம்முடைய கைகளால் உழைத்து உண்பது என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செயல். நான் என்னுடைய உணவிற்காக நான் பொருளாதாரத்தை திரட்டுகிறேன், நல்ல எண்ணம் தான். என்னுடைய குடும்பத்தார்களுக்காக செலவிடுவதற்காக நான் பொருளாதாரத்தை திரட்டப் போகிறேன், நல்ல எண்ணம் தான். அதுவல்லாமல் நான் தான தர்மங்களிலே ஈடுபடுகிறேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். நான் அல்லாஹ்விற்காக இந்த உலகத்தில் ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்ப போகிறேன், அதற்கு பகரமாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தில் allah எனக்கு ஒரு மாளிகை எழுப்புவான் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் என்றால், அந்த எண்ணத்தோடு நாம் பொருளாதாரத்தை திரட்டுவதற்கான வியாபாரத்தில் ஈடுபடுவோம் என்றால் அதிலே அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கிறதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். மேலும் ஒரு செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இரண்டாவது அத்தியாயம் புகாரில இரண்டாயிரத்தி நூத்தி பதினாலாவது செய்தியாக பதிவு செய்திருக்கிறது. விற்பவரும் வாங்குபவரும் ஒரு சட்டத்தை சொல்லித்தராங்க அல்லாஹ்வுடைய தூதர். பையரும் செல்லரும் பிரியாமல் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேருக்குமே பிசினஸை முறித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எப்படின்னா, உதாரணத்துக்கு நான் அந்த போனை வாங்க ஒரு கடைக்கு போறேன், போனை காசு கொடுத்துட்டேன், போனை கையில வாங்கிட்டேன். ஆனா ரெண்டு பேரும் பிரியல, நான் அங்கதான் நிக்கிறேன் கடையில. திடீர்னு எனக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி பணம் வேணும். நான் இருந்த பணத்தை கொடுத்து ஃபோனை வாங்கிட்டேன். இப்போ எமர்ஜென்சி எனக்கு கால் வருது. நான் நினைச்சா நான் அங்கே தானே நிற்கிறேன், அங்கிருந்து பிரிஞ்சு போகலையில. நான் நினைச்சா கேன்சல் பண்ணிட்டு ஃபோனை திரும்ப கொடுத்துட்டு காசை திரும்ப கேட்கலாம். அந்த பை பண்ணவர் செல் பண்ணவர் என்ன செய்யணும், அதுக்கு ஒத்துக்கிட்டு ஆகணும். ஏன்னா மார்க்கத்தினுடைய சட்டம் இது.
அதே ஆப்போசிட்ல உள்ளவர் வித்தவர், அவர் என்ன செய்யறாரு, போனை தெரியாம வித்துட்டாரு. ஒரே ஒரு போன் தான் இருக்குது, யாரோ புக் பண்ணிட்டு போயிருக்கிறான்னு வைங்களேன். அவர் அதை தெரியாம வித்துட்டாரு. அப்பதான் கடைக்காரர் வந்து சொல்றாரு, இதையா வித்துட்டீங்க, ஆல்ரெடி ஒருத்தர் புக் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்ப கடைக்காரர் என்ன செய்யறாரு, இல்ல இந்த டீல் கேன்சல் பண்ணிக்கிறோம், ஆல்ரெடி வித்துருக்கிறாங்களா, நான் தெரியாம உங்களுக்கு வித்துட்டேன், நீங்க காசை திரும்ப தந்துருங்க, போனை திரும்ப தந்துருங்க, காசை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு வித்தவர் சொன்னா வாங்கினவர் அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்ப வரைக்கும்? ரெண்டு பேரும் வியாபாரத்திலிருந்து பிரியாத வரைக்கும். பிரிஞ்சு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு வாங்கிட்டு. அடுத்த நாள் எனக்கு வேணான்னு சொல்லி வந்தார்னா அதை ஏற்கிறதும் ஏற்காமல் இருக்கிறதும் கடைக்காரருடைய முடிவு, அவருடைய சொந்த டிசிஷன். ஆனா பிரியாமல் ரெண்டு பேரும் பிசினஸ்ல நிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த இடத்தில் இரண்டு பேருக்கும் உரிமை உண்டு வியாபாரத்தை முறித்துக் கொள்வதற்கு. இந்த செய்தியை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் அந்த செய்தியில சொல்றாங்க, விற்புபவரும் வாங்குபவரும் என்ன செய்யணும்னா உண்மைகளை கூறி குறைகளை தெளிவுபடுத்தி வியாபாரம் செய்ய வேண்டும். அப்படியான வியாபாரத்தில் தான் அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் பெற முடியும். யார் பொய் சொல்லி வியாபாரம் செய்யறாங்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியே சொல்றாங்க, யார் பொய்களை சொல்லி வியாபாரம் செய்கிறார்களோ அவருடைய வியாபாரத்தில் லாபம் கிடைக்கலாம், ஆனால் அல்லாஹ்வுடைய அருள் ஒருபோதும் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா சொல்றாங்க, பொய் சொன்னா வியாபாரம் நடக்கும், லாபம் கிடைக்கும், ஆனால் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது. இன்னைக்கு இதுல தான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைக்கு மார்க்கெட்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க, நிறைய செகண்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் வருது, நிறைய காப்பி ப்ராடக்ட்ஸ் வருது, நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் வருது. ஆனா அதையெல்லாம் எப்படி ஏமாற்றி மார்க்கெட்டிங் பண்ணி விற்கிறாங்கன்னு பார்க்கிறோமா இல்லையா? கலப்படம் செய்து விற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் செய்றாங்க, சொல்றாங்க, ஏமாற்றுவது என்பது கூடாது. கலப்படம் செய்து விற்கலாமா? கூடாது. எப்படி விற்கிறதுக்கு அனுமதி மார்க்கெட்டில் இருக்குது? நான் ஒரு வெங்காய பிசினஸ் பண்றேன்னு வைங்களேன், ஒரு காய்கறி பிசினஸ் பண்றேன். காய்கறில சில கெட்டு போன பொருட்கள், கெட்டு போகிற நிலைக்கு தள்ளப்படுகிற பொருட்களும் இருக்கும். கொஞ்சம் ஈரப்பதமா ஒன்னு ரெண்டு மூணு நாள் இது கெட்டு போயிடும். சில ப்ராடக்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ரெண்டையும் கலந்து விற்கலாமான்னு கேட்டா விற்கக்கூடாது, மார்க்கம் தடுக்கிறது. எப்படி விற்கலாம்? இது கொஞ்சம் கெட்டு போற ஸ்டேஜ்ல இருக்கு, இதனுடைய விலை பத்து ரூபா. இது ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட், இதனுடைய விலை முப்பது ரூபா. குறைகளை தெளிவுபடுத்தி மக்கள் மன்றத்திலே டிஸ்பிளே பண்ணி வித்தோம்னா அது மார்க்கெட்டில் அனுமதி. ஏன்னா அதுக்கு ஒரு ரேட்டு நீங்க பிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஃப்ரெஷ்ஷுக்கு ஒரு ரேட்டு பிக்ஸ் பண்றீங்களா, மார்க்கெட்டில் ஹலால். ரெண்டையும் கலப்படம் செய்து விற்பதற்கு மார்க்கெட்டில் ஒருபோதும் ஹலால் கிடையாது. சமீபத்தில் ஒரு இமாமுடைய ஒரு நேர்காணல பார்க்க முடிஞ்சது. அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார். அந்த இமாம்கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், இமாம் இந்த மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன், செகண்ட்ஸ்ல காரை வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்கிறேன், என் பிஸ்னஸ்ல நான் வெற்றி அடையணும், சக்சஸ் ஆகணும்னா எனக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார்.
அப்ப அந்த இமாம் சொல்றாரு, இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி, நீங்க உண்மையை சொல்லி குறைகளை சொல்லி வியாபாரம் பாருங்க, நீங்க பிசினஸ்ல சக்சஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அவரும் போறாரு. ஒரு கஸ்டமர் வராரு கார் வாங்க. கார்ல உள்ள எல்லா குறைகளையும் சொல்றாரு. இன்ஜின்ல கொஞ்சம் வேலை இருக்கு, இப்பதான் கொஞ்சம் சின்ன ஒரு பெயிண்ட்லாம் அடிச்சு டிங்கரிங்லாம் பண்ணி பார்த்து வச்சிருக்கிறோம், இத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, அங்கங்க கொஞ்சம் டேமேஜ் இருக்கத்தான் செய்யுது, இன்னும் வேலைகளும் பார்க்க வேண்டியது இருக்குது, இந்த காருடைய பிரைஸ் இவ்வளோ அப்படின்னு சொல்றாரு. இப்போ கஸ்டமருக்கு ஆச்சரியமா இருக்கும்ல, என்னடா நிறைய கடைகளை பார்த்தோம், கார் புதுசா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாரும், இப்பதான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான், ரெண்டு மாசம் தான் ஆகுது ஓட்டி, ஒருத்தருக்கு அவசரமா வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அதனால கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். கார் பளபளன்னு இருக்கு, அந்த ஸ்டேஜ்ல அப்படியே இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் என்ன எல்லா குறைகளையும் சொல்றாரு, உண்மையை சொல்றாருல, இம் இம்ப்ரெஸ் ஆயிட்டார் கஸ்டமர். ஆனா காரை வாங்கினாரான்னு கேட்டா காரை வாங்கல, வாங்காம போயிடுறாரு. இப்ப இவர் திரும்ப அந்த இமாம்கிட்ட வர்றாரு. இமாம், நீங்க சொன்னீங்களே உண்மையை சொன்னா குறைகளை சொன்னா வியாபாரத்துல சக்சஸ் ஆகும்னு சொன்னீங்களே, நான் உண்மையை சொன்னேன் குறைகளை சொன்னேன், இம்ப்ரெஸ்லாம் ஆனாரு, ஆனா காரை வாங்காம போயிட்டாரு. அப்ப அந்த இமாம் பதில் சொல்றாங்க, நான் சக்சஸ்ன்னு சொன்னது நீங்க எதை நினைக்கிறீங்க? நீங்க வியாபாரம் செஞ்சு அதுல லாபம் கிடைச்சிட்டா அதை நீங்க சக்சஸ்ன்னு பாக்குறீங்கல்ல, நான் சொன்ன சக்சஸ் அது இல்ல. நீங்கள் எப்போது இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றினீர்களோ அப்போதே நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். நீங்கள் அறியாத புறத்தில் இறைவனுடைய அருளை பெறுவீர்கள், காத்திருங்கள். அப்ப உண்மையை சொல்லி நாம் வியாபாரம் செய்தால் இறைவனுடைய அருள் கிடைக்கும். பொய் சொல்லி வியாபாரம் செய்யறோம், நூறு கஸ்டமர் வச்சிருக்கிறோம், பிரயோஜனமே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் சொல்லாத விலையில் நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதித்து லட்சக்கணக்கில் தர்மம் செஞ்சாலும் அல்லாஹ்ட்ட நோ யூஸ். அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்க, நூறு ரூபாய் தர்மம் கொடுக்குறீங்க, அல்லாஹ்ட்ட டாப்ல நிற்கும். அது பொய் சொல்லக்கூடாதா? கடந்த இரண்டு வாரம் ஜும்மாம் தொடர் உரையாக பொய் சம்பந்தமாக தான் நீங்க பேசப்பட்டது. எப்படிங்க பொய் சொல்லாம வியாபாரம் பார்க்கிறது? எங்க வியாபாரத்தின் முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டே பொய் தானே. பொய்யை நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது மார்க்கெட்டிங் டெக்னிக்கு, எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதுதான். பொய் சொல்லனா எப்படிப்பா வியாபாரம் பண்றது? ஒருத்தர் வந்து ஒரு பொருள் ஆர்டர் பண்றாரு, உண்மையிலேயே அது வரத்துக்கு நாலு நாள் ஆகும். நான் கஸ்டமர்கிட்ட நாலு நாள் கிடைச்சி கிடைக்கும்னு சொன்னா அந்த கஸ்டமர்கிட்ட வாங்குவாரா, போயிடுவாரா வேற கடைக்கு? அப்ப நான் பொய் சொல்ல வேண்டிய தேவை இருக்குதுல்ல, கஸ்டமரை தக்க வைக்கணும்ல. நாளைக்கே உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணிடுவேன், நீங்க போங்க பாய்ன்னு சொல்லி அனுப்பிடுறது. ஃபோன் அடிப்பார், ஒன்றும் ப்ராடக்ட் வந்து சேரலையே பாய், டிரான்ஸ்போர்ட்ல கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, நாளை கழிச்சு வந்துடும், நாளைக்கு மறுநாள் உங்களுக்கு அனுப்பிடுறேன். ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுவாரு, வந்த டிரான்ஸ்போர்ட் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எதிர்பாராத விதமா, ஒன்று ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க பாய், எப்படியாச்சும் அனுப்பிடுறேன்.
வியாபாரம் செய்வதற்கு பொய்யை மூலதனமாக பயன்படுத்துகிற வியாபாரிகளை பார்க்கத்தானே செய்கிறோம். நானும் நீங்களும் அதில் விதிவிலக்காக இருக்கிறோம். ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல ஏதாவது ஒரு பொய்யை சொல்லக்கூடிய சூழல் ஏற்படத்தானே செய்யுது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க பொய் சொல்லி வியாபாரம் செய்யலாம், லாபமும் கிடைக்கலாம், ஆனால் ஒருபோதும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து அதில் இருக்காது. அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் உண்மையை சொல்லி ஒரே ஒரு கஸ்டமர் இருக்கிறாரா அது போதும். பொய்யை சொல்லி உங்கள்கிட்ட நூறு கஸ்டமர் இருந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை என்பதை உணர்ந்து நம்முடைய வியாபாரத்தில் உண்மையை சொல்லி குறைகளை தெளிவுபடுத்தி வியாபாரம் செய்யக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவான் என்று கூறியவனாக என்னுடைய முதல் உரை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், புகாரில ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வியாபாரம் புரிபவர் பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஈஸி கோயிங்காக அவருடைய வியாபாரத்தை அமைச்சுக்கிறணும். ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பொருளை குறைச்சி கேட்டார்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும். கஸ்டமர் வாங்கிட்டு போய் கொஞ்சம் ரிட்டர்ன் கேட்குறாரு அப்படின்னா அதை கொஞ்சம் பெருந்தன்மையாக யார் அப்படி நடந்துக்கிறாங்களோ வியாபாரத்தில் அவர்களுக்கு அல்லாஹுடைய அருளை அவர்கள் பெறுவார்கள். மற்றும் ஒரு அறிவிப்புல சொர்க்கத்தில் அவர்களுக்கான இடமும் உண்டு அப்படிங்கிற வர்றதை பார்க்கிறோம். இந்த ஹதீஸை கேள்விப்பட்ட ஒரு சஹாபி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றார். இது வரலாறாக வருகிறது, ஹதீஸாக வரல. ஒரு சஹாபி என்ன செய்யறார், இந்த ஹதீஸை கேள்விப்பட்ட உடனே பெருந்தன்மையா நடந்துக்கிட்டோம்னா அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்குதா, நான் பெருந்தன்மையா நடந்துக்கிற போறேன்னு சொல்லி ஒரு வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்றார். ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிறார். கஸ்டமர்கிட்ட வர போறவங்கள்ட்டலாம் அழகான முறையில பார்க்கிறார். கொஞ்ச நாள்ல பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிடுறார். அப்போ அவங்கள்ட்ட வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த ஆட்கள்லாம் போய் அந்த சஹாபிட்ட கேட்குறாங்க, ஏன் பிஸ்னஸ் நல்லா தானே போயிட்டு இருந்தது, ஏன் க்ளோஸ் பண்ணிட்டீங்க? அப்போ அந்த சஹாபி சொல்றாரு, நான் ஏன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி ஒரு செய்தியை சொன்னாங்க, வியாபாரத்தில் நான் பெருந்தன்மையாக நடந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய அருளை பெற முடியும்னு சொன்னாங்க, அதற்காகத்தான் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அதை நான் நிறைவேற்றிட்டேன். எங்க ஒரு கட்டத்துல பெருந்தன்மையை இழந்து பொருளாதாரத்தின் பேராசை அதிகரித்து விடுமோ என்கிற எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தோன்றிய போது நான் பிசினஸை க்ளோஸ் பண்ணிட்டேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கை நிறைவேற்றுவதற்காக, அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நான் வியாபாரத்தை ஆரம்பிச்சேன், அதை நான் நிறைவேற்றிட்டேன், இது எனக்கு போதும், நான் பிசினஸை க்ளோஸ் பண்ணிட்டேன் என்று அந்த சஹாபி சொல்லக்கூடிய காட்சிகளை வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். அப்ப வியாபாரத்தின் நோக்கம் என்னன்னா பொருளிட்டுவதுதான். அது எந்த அடிப்படையில் இருக்கும்னா அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் சொன்ன அடிப்படையில் இருக்கணும். வியாபாரத்தின் நோக்கம் வெறுமனே பொருளாதாரம் மாத்திரம் நம்ம நினைக்கிறோம்ல. நான் முதல்வர் சொன்னல, ஒரு நேர்காணல ஒரு இமாம் சொன்னார்னு, அந்த இமாம் அழகான ஒரு வாசகத்தை பயன்படுத்தி சொல்லுகிறார், the purpose of business is not to make money. Allah is the Razak. The purpose of business or making money is to fulfill the commands of Allah that he puts in the business.
வியாபாரம் என்பது வெறுமனே பொருள் திரட்டுவதற்கான நோக்கத்தை கொண்டது மாத்திரமல்ல, அது ஒரு நோக்கம் தான். அது மாத்திரமல்ல, allah தான் ரிஸ்க் அளிப்பவன், அவன் தான் ரசாக், அவன் தான் வழங்குபவன். நீங்கள் அவங்களுடைய லாபத்தையும் நஷ்டத்தையும் தீர்மானிக்கிறீங்க, allah தான் தீர்மானிக்கிறான். வியாபாரத்தின் நோக்கம் என்ன தெரியுமா? வியாபார நடைமுறைகளில் allah ரப்புல் ஆலமீன் என்ன சட்டத்திட்டங்களை சொல்லித் தருகிறானோ அதை நிறைவேற்றுவதுதான் வியாபாரத்தின் முதன்மை நோக்கமாக முஸ்லிம்களுக்கு இருக்க வேண்டும். உண்மையை சொல்வது, நேர்மையாக நடந்து கொள்வது, வட்டியை தவிர்ப்பது, கலப்படத்தை தவிர்ப்பது, குறைகளை தெளிவுபடுத்துவது, இப்படியான சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்றதுதான் பிசினஸ்னுடைய நோக்கமாக முஸ்லிம்களுக்கு இருக்க வேண்டும். உண்மைகளை சொல்லுவதுதான் நம்மளுடைய வியாபாரத்தின் முதலீடாக இருக்க வேண்டும். உண்மையையும் நேர்மையையும் வாய்மையும் நம் வியாபாரத்தில் புரிகிற போது, அதன் மூலமாக பொருளிட்டுகிற போது வியாபாரத்தில் லாபம் ரொம்ப கம்மியா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம அறியாத புறத்தில் நாம் தெரியாத வகையில் அல்லாஹ்வுடைய அருள் அதில் இறங்கி இருக்கும். பொய் சொல்லி நம்ம டெய்லி பிசினஸ் பண்றோம், நிறைய லாபம் வருது, மாச கடைசியில கணக்கு பார்க்கிறோம், ஒண்ணுமே இல்லை. என்னங்க நல்லா வியாபாரம் பார்த்தவங்க, நம்ம சொன்ன பொய் மாதிரியே லாபமும் பொய்யாவே போயிருது, எங்கிட்டு போகுனே தெரியாது. அப்ப வியாபாரம் என்பது அதனுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய நோக்கம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நேர்மையாக உண்மையாக குறைகளை தெளிவுபடுத்தி செய்யுங்கள். அந்த வியாபாரத்தில் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கிறது. அந்த வியாபாரத்தில் வருகிற பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் ஜக்காத்து கொடுங்கள். அந்த வியாபாரத்திலிருந்து வருகிற பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கள். அந்த வியாபாரத்திலிருந்து வருகிற பொருளாதாரத்திலிருந்து உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு செலவு செய்யுங்கள். அந்த பொருளாதாரத்தில் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். அந்த வியாபாரம் அல்லாஹ்வுடைய மார்க் அல்லாஹ்விற்கு பிடித்த வியாபாரமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேர்மையான வியாபாரத்தை புரிகிற வியாபாரிகளாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.